யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 4ஆம் அதிகாரம். யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 4ஆம் அதிகாரம், பக்கம் 315. இந்த 4ஆம் அதிகாரத்திலே 3 வசனங்களை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த 3 வசனங்களையும் இரு பகுதிகளாக நாம பார்த்திருக்கிறோம். இந்த நாளிலே அடுத்த பகுதி, இந்த அடுத்த பகுதி என்பது 4, 5 ஆகிய இரு வசனங்கள். இந்த இரு வசனங்களுக்கும் நம்ம எப்படி தலைப்பு கொடுக்கலாம் என்றால், அந்த முக்கியமாக நான்காம் வசனத்திற்கு ஒரு தலைப்பு என்று சொல்லும்போது சிநேகமும் பகையும் அல்லது நட்பும் பகையும், அப்படிப்பட்ட ஒரு தலைப்பை இந்த வசனத்தின் அடிப்படையிலே நாம கொடுக்கலாம். இந்த இரு வசனங்களையும் ஒரே நாள்ல நமக்கு இருக்கிற குறுகிய நேரத்திலே நாம் தியானித்து விட முடியாது. இந்த வாரம் 4வது வசனத்தையும் அடுத்த வாரத்திலே 5வது வசனத்தையும்
சுருக்கமாக
நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் ஒவ்வொரு வசனமும் நமக்கு புரியணும். ஓடோடி போவதில் பிரயோஜனம் இல்லை, நன்றாக புரிந்து கொள்ளணும். ஆனபடினாலதான் சுருக்கமாக தெளிவாக நம்ம பார்த்து வருகிறோம். ரொம்ப ஆழமாக தியானிக்க வேண்டுமானால் ஒரே வசனத்தை 2 வாரம் 3 வாரம் மறுபடியும் மறுபடியும் நம்ம அதே வசனத்தை தியானிக்க வேண்டி இருக்கும். அவ்வளவு காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் அவருடைய வசனங்களிலே வைத்திருக்கிறார். ஆனா நாம சுருக்கமாக மேலோட்டமாக பார்த்து வருகிறோம். இந்த நாளிலே அந்த 4வது வசனத்தை நாம் யாவரும் சேர்ந்து வாசிக்கலாம். விபசாரரே, விபசாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனா இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாகிறான். போதும். யாக்கோபு இந்த நிருபத்திலே சபையாருக்கு அநேக ஆலோசனைகளை சொல்லி வருகிறார். இப்படி சொல்லி வரும்போது சகோதரனே, சகோதரியே, பிரியமானவர்களே என்று அழைத்து வரும்போது திடீரென ஒரு கடுமையான ஒரு வார்த்தை, கடுமையான ஒரு வார்த்தை. யாக்கோபு யாருக்கு எழுதியிருக்கிறார் என்றால் சபைக்கு, இல்லையா? சபைக்கு தான் எழுதியிருக்கிறார். அதுல என்ன கூறுகிறார் பாருங்க, விபசாரரே, விபசாரிகளே. இன்றைய நாட்களிலே சபையிலே இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தினால் என்ன நடக்கும், இல்லையா?
இங்கு யாக்கோபு தைரியமாக கூறுகிறார். அப்ப விபசாரிகளே, விபசாரரே, விபசாரிகளே என்று சொல்லும் போது உலக பிரகாரமான விதத்திலே ஒரு மனிதனை பார்த்து அவனுடைய தனிப்பட்ட பாவத்தை வைத்து இப்படி குறிப்பிடுகிறார் என்று நம்ம எண்ணக்கூடாது. நம்ம புரிந்து கொள்ளாததான் இருக்கு இல்லையா? சில நேரம் புரிந்து கொள்ளாமல் நாம பிரச்சனை பண்ணி விடுகிறோம். ஒருவர் ஒரு வார்த்தையை சொன்னால் அந்த வார்த்தை எதற்காக சொல்லுகிறார் என்பதை உணர்ந்து கொள்ளாமலேயே நாம என்ன செய்து விடுகிறோம்? பிரச்சனையை திடீரென உருவாக்கி விடுகிறோம். இப்ப யாக்கோபு இந்த இடத்துல சொல்லுகிறார் பாருங்க, சாதாரணமான வார்த்தை அல்ல. விபசாரரே விபசாரிகளே அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அந்த வசனம் தெளிவுபடுத்துது. இந்த வசனத்தை பேசி முடிக்கும் போது யாக்கோபு எதற்காக இந்த வார்த்தையை பயன்படுத்தினார் என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ளவிருக்கிறோம். முதலாவதாக, விபசாரரே விபசாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்திற்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாகிறான். அப்ப சிநேகமும் உண்டு, பகையும் உண்டு. அப்ப உலக சிநேகம். அப்ப யாக்கோபு இங்க என்ன கூறுகிறார் என்றால், விசுவாசிகளை பார்த்து என்ன கூறுகிறார் என்றால், உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. உலக சிநேகம். உலக சிநேகம் என்றால் என்ன? நட்பு என்று கூட சொல்லலாம் இல்லையா? நாம் இந்த உலகத்துல பிறந்து நம்முடைய பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள்? நம்மை பெற்று இந்த உலகத்திலே விடுகிறார்கள். இந்த உலகத்திலே நாம வந்த உடனே இந்த உலகத்திலே அநேகமான எண்ணற்ற காரியங்களை நம்முடைய கண்கள் காண்கிறது, நம்முடைய கண்கள் பார்க்கிறது. நம்முடைய கண்கள் பார்க்கிற எல்லாமே என்ன செய்கிறது என்றால் நம்மை வசீகரிக்கிறது, ஏதாவது ஒரு விதத்திலே நம்மை ஈர்க்கிறது. இது இந்த உலகத்தில் உள்ளவை. ஆனால் உலகத்தில் இல்லாத ஒன்று இருக்கிறது. உலகத்திலே நம்முடைய கண்களால் காணப்படக்கூடாதவைகள், காண முடியாதவைகள் ஒன்று இருக்கிறது. அது என்ன? 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17, 18 ஆகிய வசனங்களை வாசிக்க. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். தெளிவா இருக்கு. அப்ப இந்த உலகத்திலே காணப்படுகிறவைகள் இவைகள் இந்த உலகத்திலே தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவை, இந்த உலகத்திலே காணப்படுகிறவைகள். இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்டு உங்களுக்கும் எனக்கும் ஒரு இடத்தை தேவன் ஆயத்தம் செய்திருக்கிறார். அதற்கு பெயர் தான் மறுமை, நித்தியம், பரலோகம், சியோன், இப்படி எல்லாம் சொல்லுகிறார். பல பெயர்கள் உண்டு.
இந்த உலகத்தில் உள்ளவைகளை உங்களால் என்னால் காண முடிகிறது. ஆனால் பரலோகத்தில் உள்ளவைகளை இதுவரை நம்முடைய கண்கள் காணவில்லை. விசுவாசிக்கத்தான் முடிகிறது. தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட எல்லாவற்றையும் உங்களால் என்னால் பார்க்க முடிகிறது. ஆனால் அதை சிருஷ்டித்த தேவனை பார்க்க இதுவரை உங்களுக்கு எனக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை, இல்லையா? தேவன் மறைந்திருக்கிறார், நம்முடைய உள்ளத்தில் வசிக்கிறார். ஆனால் அவருடைய ரூபம் இதுவரை நமக்கு வெளிப்படவில்லை. அவரை தரிசிக்க இயலாத நிலைமையில இருக்கிறோம். நாம் மறுரூபம் அடையும் போது, இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே நாம் மறுரூபம் அடைந்து தேவனை தரிசிக்கவிருக்கிறோம். இப்போ இந்த உலகத்திலே காணப்படுகிறவைகள் நம்மை அதிகமாக இழுக்கிறது, வசீகரிக்கிறது என்று சொல்லலாம். இந்த உலகத்தின் இச்சைகள். அப்படி வசீகரிக்க காரணம் என்ன? இந்த உலகத்திலே காணப்படுகிறவைகளுக்கு நீங்களும் நானும் பல நேரங்களிலே நண்பர்களாக மாறி, சிநேகிதர்களாக மாறி, அடிமைகளாக மாறி விடுகிறோம். அதற்கு காரணம் என்ன என்று நாம் பார்ப்போமானால், 1 யோவான் 2ஆம் அதிகாரத்துக்கு வருவோம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம், அந்த 2ஆம் அதிகாரத்திலே 15வது வசனம். உலகத்திலும்
உலகத்தில் உள்ளவைகளில்
உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள்.
ஒருவன் உலகத்தில்
ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை.
அவனிடத்தில் பிதாவின் அன்பு.
நல்லா கவனிங்க. யாக்கோபு என்ன கூறினார் என்றால், உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. நீ தேவனை நேசித்தால் உலகத்திற்கு பகை. நீ உலகத்தை நேசித்தால் நீ யாருக்கு பகை? தேவனுக்கு விரோதி அப்படி சொல்லலாம். தேவனுக்கு இந்த வசனத்தை சாதாரணமா எடுத்துக்கொள்ள கூடாது. பல நேரங்கள்ல நம்ம வசனங்களை கேட்டுட்டு, பிரசங்களை கேட்டுட்டு யாருக்கோ ஒருத்தருக்கு சொல்லுறார் போல அப்படின்னு நம்ம போயிடுறோம். ஆனா வசனங்கள் நமக்கு தான் சொல்லுது, இல்லையா? இந்த வசனங்கள் நம்முடைய உள்ளத்திலே குத்துமேயானால், கிரியை செய்யுமேயானால் பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்திலே பேசுகிறார் என்று அர்த்தம். இங்க யோவான் கூறுகிறாரு, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு. நீ உலகத்திலே சிநேகிதனாக இருக்க விரும்பினால் தேவனுக்கு பிரியமானவனாக இருக்க முடியவே முடியாது. தேவனுக்கு சிநேகிதனாக இருக்க முடியாது. அடுத்த வசனம், ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். இந்த உலகத்துல உள்ள எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர் தேவன் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த உலகத்திலே தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவைகளை ஆளுகை செய்கிறது யாரு?
மனிதனா? பிசாசு. யார் ஆளுகை செய்யறது? யாரு? பிசாசு இல்லையா? பிசாசு தான். அதுல தெளிவா போட்டிருக்கு பாருங்க. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய இவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். அப்போ இந்த உலகத்தினால் உண்டானவைகள் அப்படின்னு சொல்லும் போது இந்த உலகத்திற்கு அதிபதி இருக்கிறான். இயேசு கிறிஸ்து சொன்னார், இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், என்னிடத்தில் அவனுக்கு ஒன்றுமில்லை. இந்த உலகத்தின் அதிபதி இயேசு கிறிஸ்துவே சோதித்தான். என்னை பணிந்து கொண்டா எல்லா ராஜ்யங்களும் உனக்கு தருவேன் சொன்னானா இல்லையா? அப்ப அவனுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப பிசாசு என்ன செய்கிறான் என்றால், இந்த உலகத்திலே காணப்படுகிற தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிற பொருட்களை வைத்தே தேவனுடைய பிள்ளைகளை தன் பக்கமாக இழுத்து தனக்கு நண்பர்களாக சிநேகிதர்களாக மாற்ற பார்க்கிறான். உண்மையா இல்லையா? இந்த பொருட்களை காட்டுறான். நீ என்ன பணிந்து கொண்டா நீ எனக்கு நண்பனா இருக்கலாம், உனக்கு தேவையான எல்லாவற்றையும் தருகிறேன். தேவன் சொல்லுகிறார், உலகத்திலையும் உலகத்தில் உள்ளவைகளை நீ அன்பு கூறக்கூடாது. அது பிசாசினால் உண்டாயிருக்கு. ஆதாம் ஏவாளை தேவன் சிருஷ்டித்து ஏதேன் தோட்டத்துல வைத்திருந்தார். சகல தேவைகள் அங்க கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா தேவனுக்கு அவர் நண்பர்களாக இருந்தார்கள், சிநேகிதர்களாக இருந்தார்கள், தேவனோடு சம்பாஷிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் பிசாசு என்ன செய்தான்? பொய் சொல்லி நம்ப வைத்து தனக்கு நண்பர்களாக மாற்றிக்கொண்டான். அப்ப ஆதாம் ஏவாள் யாருக்கு நண்பர்கள்? இப்ப பிசாசுக்கு நண்பர்களா மாறி விட்டாங்க. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளில் அன்பு கூர்ந்து விட்டார்கள். அப்ப அங்க யாக்கோபு என்ன கூற விரும்புகிறார் என்றால், உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பயஞராகிறான். ஒண்ணு பிசாசுக்கு நண்பனாரு, இல்லைன்னா தேவனுக்கு நண்பனா இருக்கணும் இல்லையா? அப்ப இந்த இரு காரியங்களை விசுவாசிகள் தெரிந்து கொள்ள. நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், நம்ம ஆராதிக்க வந்திருக்கிறோம், வார வாரம் ஆராதிக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், தேவனுக்காக கொடுக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் தேவனோடு கூட உடனான நம்முடைய உறவு எப்படி இருக்கிறது என்பதை அனுதின வாழ்க்கையிலே நாம் சிந்திக்கணும். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் என்றால், ஒருவன் தன் தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது சகோதரனையாவது சகோதரியாவது என்னிலும் அதிகமாய் நேசித்தால் அவன் எனக்கு சீஷனாய் இருக்க முடியவே.
கர்த்தர் உன்னை சபையிலே வைத்திருக்கும் போது இந்த உலகத்தில் உள்ளவைகளில் நீ அன்பு கூர்ந்து, அதாவது இயேசு கிறிஸ்துவை விட நீ அன்பு கூர்ந்தால், இயேசு கிறிஸ்துவை விட இந்த உலக காரியங்களுக்கு நீ அன்பு கூர்ந்தால், நீ சபையிலே அமர்ந்திருந்தாலும் அப்பரசத்திலே பங்கெடுத்தாலும் நீ உலக பிரசித்தி பெற்ற ஊழியனாக இருந்தாலும் உனக்கு பெயர் என்னன்னா தேவனுடைய பகைஞன், தேவனுக்கு விரோதி. அப்ப தேவனுக்கு விரோதியா இருந்து கொண்டே ஆராதித்தால் அந்த ஆராதனை எப்படி இருக்கும்? பிரியமில்லாம, அப்ப உபயோகமற்ற ஒன்று இல்லையா? அப்ப மனதுல ஒண்ணு, செயல்ல ஒண்ணு. செய்யலாமா? வாயில ஒன்று, செயல்ல ஒன்று. அப்ப யாக்கோபு என்ன கூற விரும்புகிறார் என்றால், நீ உண்மையான ஒரு விசுவாசியா இருக்க விரும்பினால், தேவ சபையிலே பிரயோஜனமுள்ள ஒரு விசுவாசியாக ஒரு ஊழியனாக இருக்க விரும்பினால், இந்த உலகத்தை நீ வெறுத்து தான் ஆகணும். இந்த உலகத்தில் எதை நீ அதிகமாய் நேசிக்கிறாயோ அதை கிறிஸ்துவுக்காக நீ விட்டு விட தயாரா? உன்னால் விட்டு விட முடியுமா? இல்லையா? சாது சுந்தர் சிங் என்கிற ஒரு ஊழியர், எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கலாம் அவரை குறித்து, இல்லையா? தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். 16 வயதுல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். அவருடைய தகப்பனார் மிகப்பெரிய செல்வந்தர், ஒரே பையன். இந்த சாது சுந்தர் சிங்க ஒரு அறைக்குள் அழைத்து சென்று சொன்னாரா, இந்த பெட்டியை திறந்து பார், இருக்கிறத ஃபுல்லா, அது ஃபுல்லா இருக்கிறது எல்லாமே வெள்ளியும் பொண்ணுமா இருக்கு, எல்லாம் உனக்கு தான். இயேசு கிறிஸ்துவை நீ மறுதலிக்கணும், இயேசு கிறிஸ்து உனக்கு வேண்டாம். நம்முடைய ஜாதியை சேர்ந்தவர்கள், நம்முடைய இனத்தை சார்ந்தவர்கள் இயேசு கிறிஸ்துவை வணங்கக்கூடாது, தீட்டுப்பட்டு விடும். ஆனபடினால இவ்வளவு சொத்து உனக்கு இருக்கும் போது நீ இயேசு கிறிஸ்துவை விட்டு விடணும். சாது சுந்தர் சிங் ஒரே வார்த்தை சொன்னாரா, இந்த தங்கத்தை விட இந்த வெள்ளியை விட என் இயேசு கிறிஸ்து விலையேற பெற்றவர். அதைத்தானே இயேசு விரும்புறாரு, அதைத்தானே தேவன் விரும்புறாரு. இன்றைக்கு அப்படிப்பட்ட விசுவாசிகளை பார்க்க முடியுமா? அப்படிப்பட்ட ஊழியர்களை பார்க்க முடியுமா? இல்லையா? எந்த இடத்துல இருக்காங்க, எந்த ஊர்ல இருக்கிறாங்க, இல்லையா? அடுத்து என்ன செய்தார்? இந்த சாது சுந்தர் சிங்க்கு கட்டி வைக்கக்கூடிய முறைப்பெண், அந்த பெண்ணை காண்பித்தார். அந்த பொண்ணைத்தான் உன்னை கட்டி வைக்க போறோம், எவ்வளவு அழகான பிள்ளை பாரு, இந்த பெண்ணை நீ திருமணம் செய்து கொள், இயேசு கிறிஸ்துவை விட்டு விடு. அப்ப சாது சுந்தர் சிங் சொன்னார், இந்த பெண்ணை விட என் இயேசு கிறிஸ்து அழகானவர், அழகிலே சிறந்தவர், பதினாயிரங்களில் சிறந்தவர். இதுதான் விசுவாச வாழ்க்கை. இன்றைக்கு நம்ம விசுவாசிகள் என்கிற பெயர்ல, ஊழியர்கள் என்கிற பெயர்ல தேவனை விட உலகத்தை தான் நம்ம நேசிக்கிறோம். உண்மையா பொய்யா?
யாரை நேசிக்கிறோம்? உலகத்தை தான் நேசிக்கிறோம். தேவனை யாரு நேசிக்கிறோம் என்று நாம சொல்லவே யாரும் சொல்ல முடியாது. நம்ம ஏமாற்றி கொண்டு இருக்கிறோம், நம்மை நாமே ஏமாற்றுகிறோம், தேவனையும் ஏமாற்றி கொண்டு இருக்கிறோம் இல்லையா? தேவன் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? நீ உலகத்தில் உள்ளவைகளில் அன்பு கூறாத, என்னிடத்தில் நீ அன்பு கூறு. எனக்கு நீ சிநேகிதனா இருக்கணும், எனக்கு சிநேகிதியா இருக்கணும் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. நாம என்ன சொல்றோம்? இல்ல இல்ல, உண்மை ஆராதிக்கிறேன், ஊழிய செய்றேன், விசுவாசி என்கிற பெயர்ல வருகிறேன், ஆனா நான் யாரை நேசிப்பேன்? உலகத்தை தான் நேசிப்பேன் இல்லையா? இன்னைக்கு எத்தனை இடங்கள் அப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் செய்யற ஊழியத்தை விட முக்கியத்தை குடும்பத்துக்கு கொடுக்கிறோம். சபை ஆராதனையை விட முக்கியத்துவத்தை சம்பாதிப்பதற்கு நம்ம கொடுக்கிறோம். இதெல்லாம் நடைபெற்றுதான் வருது இல்லையா? இதெல்லாம் மிக மிக பரிதாபமான ஒன்று. அப்படிப்பட்ட விசுவாசிகளை பார்த்து தான் யாக்கோபு சொல்றார், விபசாரரே விபசாரிகளே. அப்படின்னா ஆவிக்குரிய நிலைமையில இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தேவன் சொன்னார், அவர்கள் வேசித்தனம் பண்ணினார்கள். என்ன வேசித்தனம்? சகல மரத்தின் கீழும் வேசித்தனம் பண்ணினார்கள். அப்படின்னா ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எதை குறித்து பேசுதுன்னு சொன்னா ஆவிக்குரிய வேசித்தனம். தேவனை நேசியாமல் கிறிஸ்தவன் என்கிற போர்வையிலே, ஊழியன் என்கிற போர்வையிலே உலகத்தை நேசித்தால் அது ஆவிக்குரிய விபசாரம், ஆவிக்குரிய வேசித்தனம். அதைத்தான் யாக்கோபு சொல்றாரு. உன்னை நீ நல்லா சிந்தித்துக்கொள், உன்னை நீ பரிசோதித்து பாரு. நீ தேவனை விட உலகத்தை நேசித்தால் உனக்கு பெயர் என்ன? விபசாரனே, விபசாரியே. நான் சொல்லல, வேதம் சொல்லு. இப்ப எந்த அளவுக்கு நீங்களும் நானும் கர்த்தருக்குள்ள உண்மையா இருக்கிறோம் என்பதை நம்ம மறந்து விடக்கூடாது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தையும் லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தையும் நம்ம வாசித்து பார்த்தா இயேசு கிறிஸ்துவனுடைய சோதனையாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இயேசு கிறிஸ்து பிசாசினால் சோதிக்கப்பட்டாரு. அப்ப பிசாசு என்ன செய்தான் பாருங்க, இயேசு கிறிஸ்துவை வசீகரித்து ஏமாற்றி தேவன் மேல் உள்ள பற்றை விட தன் மீது பற்று வைக்கும்படி, தன்னை நேசிக்கும்படி, தனக்கு கீழ்ப்படியும்படி பரிசோதித்தானா இல்லையா? ஆனா இயேசு கிறிஸ்து யாருக்கு கீழ்ப்படிந்தாரு? தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். இன்னைக்கு நாம எதுக்கு கீழ்ப்படுகிறோம்? இந்த உலகத்தை வெறுத்து வாழ்கிற வாழ்க்கை இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லலாம். நம்ம எல்லாருமே உலக அளவில் அதிகமாக ஏமாற்றுகிறவர்கள் யார் அப்படின்னா நாம தான். விசுவாசிகளாகிய நாம. முதல் இடம் ஊழியக்காரங்களுக்கு, அதை யாரும் பறிக்க முடியாது. அந்த இடத்தை யாரும் சொந்தமாக்க கூடாது. உலகத்துல முதல் முதல் ஏமாற்று வேலையில் அதிகமாக ஈடுபடுகிறவர்கள் யாரு? ஊழியர்கள். அடுத்து விசுவாசிகள். வேதம் சொல்லுதா?
இயேசு கிறிஸ்து என்கிற பெயர்ல, ஊழியம் என்கிற பெயர்ல நீ சம்பாதித்து மாளிகை கட்டணும், ஆடம்பரமா வாழணும்னு வேதம் சொல்லுதா? இல்ல. அதையும் செய்யற, இதையும் செய்யற. ஒருத்தர் புத்தகத்துல எழுதியிருந்தார், அமெரிக்காவை சேர்ந்தவர் ஒரு புக்கில் எழுதியிருந்தார். என்ன எழுதியிருக்கிறார் என்றால், ஆஸ்தியை சேர்த்து கொண்டு, சொத்து சேர்த்து கொண்டு ஊழியம் செய்கிற எந்த ஒரு ஊழியனையும் பின்பற்றாத, அவனை விட்டு விலகு. உண்மையா பொய்யா? ஒரு ஊழியன் சொத்து சேர்த்து கொண்டு, பணத்தை தனக்காக சேர்த்து வைத்துக் கொண்டு, லட்ச லட்சமாக கோடி கோடியாக சேர்த்து வைத்துக் கொண்டு ஊழியம் செய்தால் அவனை விட்டு நீ விலகு. நியாயமான பேச்சு, உண்மையான பேச்சு. அவன் தேவனை நேசிக்கிறவன் அல்ல. தேவனை நேசிக்கிறவனுக்கு உலகத்துல எதுக்கு உனக்கு சொத்து இல்லையா? உனக்கு தேவை மட்டும் இருந்தா போதும். வேதம் சொல்லுது, உண்ணவும் உடுக்கவும் இருந்தால் போதும். நம்மால் சொல்றான், உபதேசத்தை மாத்தி இந்த உலகத்துல வாழும் போது நமக்கு எல்லாமே தேவை, அதனால சம்பாதிக்கிறது தவறு அல்ல. இந்த சம்பாத்தியம் அதிக அதிகமா வரும்போது இந்த சம்பாத்தியமானது என்ன செய்கிறது என்றால் நம்மை தேவனுடைய உறவிலிருந்து பிரிக்குது, ரொம்ப தூரம் கொண்டு போகுது. ஜெபிக்க மறந்துடுறோம், வேத வாசிக்க மறந்துடுறோம், ஆராதிக்க மறந்துடுறோம், ஊழியம் செய்ய மறந்துடுறோம் இல்லையா? எந்த ஒரு ஐக்கியத்திலையும் நம்ம பங்கெடுக்க நம்ம முடியாது. காரணம் என்ன? உலக சிநேகம் நம்மளை பிடிச்சி இழுக்குது. பரிசுத்த ஆவியானவர் நம்மளை எச்சரிக்கிறாரு, கவனமா இரு தம்பி, ஜீவனுள்ள தேவனுடைய கரங்களில் விழுவது பயங்கரமா இருக்கும், பயங்கரமா இருக்குமா, தப்பிக்க முடியாது. இந்த ஒரு சில வசனங்களை வாசித்து நம்ம முடிக்கலாம். எபிரேயர் 11 அதிகாரம் 38 வசனத்தை வாசிக்கலாம்.
உலகம் அவர்களுக்கு
உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை, அவர்கள் வனாந்தரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு.
இருக்கவில்லை. அவர்கள் வெடிப்புகள் அடைந்தார்கள்.
யார் இது? தேவனை உண்மையாய் பின்பற்றின விசுவாசிகளுக்கு தேவனை பின்பற்றி வந்தபோது கிடைத்த பிரதிபலன், இந்த உலகத்துல கிடைத்த பிரதிபலன். அதுக்கு இந்த முழு அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்க, விசுவாசிகள் எவ்வளவாய் பாடுபட்டார்கள் என்று. அவர் விசுவாசிகள் அவ்வளவு பாடுபட வேண்டிய காரணம் என்ன? இங்க இந்த எபிரேய ஆக்கியோன் சொல்றாரு, உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. அப்படின்னா உலகம் அவர்களுக்கு சிநேகிதனாக இருக்கவில்லை, உலகம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கவில்லை, உலகம் அவர்களுக்கு எதிராக இருந்தது. உலகம் விசுவாசிகளை எதிர்க்க வேண்டிய காரணம் என்ன சொல்லுங்க பாப்போம். ஏன் எதிர்த்தது?
இயேசு கிறிஸ்துவே.
இயேசு கிறிஸ்துக்கு நீ நண்பனா இருக்க, எனக்கு நண்பனாக மாற்ற இல்லையா? நீ இயேசு கிறிஸ்துக்கு சிநேகிதனா இருக்கிற அப்படின்னால உன்னை நான் வெறுக்கிறேன்.
அதான் உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கு உலகம் பாத்திரமா இருக்கு அப்படின்னா, இந்த உலகத்துல எல்லாம் தேவனை விட நீங்களும் நானும் உலகத்தை நேசிக்கிறோம், யாரும் மறுக்க முடியாது. 100க்கு 100 உண்மை. அப்ப நமக்கு பேரு யாக்கோபு என்ன கொடுக்கிறார்? ஆவிக்குரிய விபசாரனே, விபசாரியே அப்படின்னு சொல்றாரு. இன்னும் ஒரே ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம். யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 16வது வசனம் வாசிக்கலாம். நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார். இயேசு கிறிஸ்து ஜெபத்துல கூறுகிறார், சீஷர்களுக்காக ஜெபிக்கிறார். அப்ப பிதாவாகிய தேவனை நோக்கி சொல்றாரு, நீர் எனக்கு தந்த சீஷர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? நான் இந்த உலகத்துக்கு சொந்தக்காரன் அல்ல, அதே போல என் சீஷர்களும் இந்த உலகத்துக்கு சொந்தக்காரர்கள் அல்ல. கடைசி நாட்கள்ல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விசுவாசிகள் பின்மாறி போகக்கூடிய ஒரு காலத்துல இருக்கிறோம். ஊழியர்கள் விசுவாசத்தை மறுதலித்து தவறான உபதேசத்தில் விழுந்து பண ஆசையிலே விழுந்து போகக்கூடிய ஒரு காலத்துல இருக்கிறோம். கேரளாவுல ஒரு ஊழியக்காரர் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். என்ன செய்தி? கேரளா முழுவதும் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு அந்த செய்தி. இயேசு கிறிஸ்து போன்ல இவர்கிட்ட பேசினாராம். இயேசு கிறிஸ்து போன்ல பேசினாராம். அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு, போட்டு காட்டுறாரு. இதெல்லாம் எங்க நடக்குது? நம்முடைய தேசத்துல நடக்குது இல்லையா? இது ஏன் நடக்குது தெரியுமா? நான் பெரிய ஆள் என்று காண்பித்து விசுவாசிகளின் பணத்தை கொள்ளையடிக்க, விசுவாசியுடைய காணிக்கையை தசமபாகத்தை கொள்ளையடித்து இவர் நல்லா வாழ்றதுக்கு. இவருக்கு பெயர் என்ன? விபசாரக்காரன். நான் சொல்லல, பைபிள் சொல்லு. எந்த ஊழியனா இருந்துட்டு போ, ஊழியம் என்கிற பெயர்ல உலகத்தை நேசித்தா, ஊழியம் என்கிற பெயரை வைத்துக் கொண்டு தேவனுடைய நாமத்துல சம்பாதிக்க இருந்தால், கிறிஸ்தவத்திலே ஒளிந்து கொண்டிருந்தால் உனக்கு பெயர் விபசாரக்காரன், விபசாரக்காரி. விசுவாசி என்கிற பெயர்ல தேவனை நேசிக்காம தேவனுக்கு கொடுக்க வேண்டிய சிநேகத்தை, நேரத்தை, காலத்தை, தாலந்துகளை உலகத்திற்கும் மற்றவர்களுக்கும் கொடுத்தால் உனக்கு பெயர் விபசாரியே, விபசாரக்காரனே இல்லையா? நான் உண்மையா இல்லாவிட்டால், நான் தேவனை நேசியாவிட்டால் எனக்கு என்ன பேரு? விபசாரக்காரன். ஜாக்கிரதையா இருப்போம், நல்லா சிந்திப்போம். கர்த்தாவே, முழங்கால் படிட்டு தானி ஜெபத்துல கேட்கணும், கர்த்தாவே எனக்கு கற்றுத்தாரும், எனக்கு உணர்த்தும், நான் உம்மை நேசிக்கிறேனா, நான் உமக்கு சிநேகிதனா இருக்கிறேனா, அல்லது உலகத்துக்கு சிநேகிதனா இருக்கிறேனா, நான் உலகத்தை பயக்கிறேனா, உம்மை பயக்கிறேனா, என்னுடைய செயல்கள் உமக்கு பிரியமானதா இருக்கா, என் செயல்கள் உம்மோடு கூட நட்புல இருக்கிறதா, அல்லது என்னுடைய செயல்கள் உம்மை எனக்கு பயஞனாக மாற்றிக்கொண்டிருக்கிறதா, என்னை பயஞனாக மாற்றிக் கொண்டிருக்கிறதா? கேள்வி கேட்கணும். இந்த வசனத்தை மறுபடியும் வாசித்து இன்னும் விளக்குவதற்கு நமக்கு நேரம் இல்லை, வாசித்து நிறைவு செய்யலாம். விபசாரரே, விபசாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞன். இன்றைக்கு தீர்மானிப்போம். நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துக்கு சிநேகிதரா, உலகத்துக்கு சிநேகிதரா? இயேசு கிறிஸ்துவுக்கு நண்பர்களா, பிசாசுக்கு நண்பர்களா? சபையில உட்கார்ற, ஆராதிக்கிற எல்லாம் செய்யலாம். இதெல்லாம் செய்து கொண்டே இயேசு கிறிஸ்துவுக்கு பகைஞராக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சிந்திப்போம், நம்மை மாற்றிக்கொள்ளுவோம், நம்முடைய செயல்களை திருத்துவோம், நாளுக்கு நாள் வளருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா?